இதயத்தில் நிறைந்தாரே திலராம் பாபா இதயத்தில் நிறைந்தாரே, நம் இதயத்தில் நிறைந்தாரே திலராம் பாபா இதயத்தில் நிறைந்தாரே. பேச மறந்தோம் வார்த்தை இழந்தோம் பிராணேஸ்வர் பாபாவின் அன்பிலே மூழ்கினோம். பேச மறந்தோம் வார்த்தை இழந்தோம் பிராணேஸ்வர் பாபாவின் அன்பிலே மூழ்கினோம். இதயத்தில் நிறைந்தாரே, நம் இதயத்தில் நிறைந்தாரே திலராம் பாபா இதயத்தில் நிறைந்தாரே. மங்கிய ஆத்மாவுன் யோகத்தில் இணைந்தே எங்குமே மணம் தரும் பூவாய் மலர்ந்தோம். மங்கிய ஆத்மாவுன் யோகத்தில் இணைந்து எங்குமே மணம் தரும் பூவாய் மலர்ந்தோம். சங்கமயுகத்தில் தூய்மையாய் மாறினோம் அங்கத்தை மறந்தே அடைக்கலமாகினோம். சங்கமயுகத்தில் தூய்மையாய் மாறினோம் அங்கத்தை மறந்தே அடைக்கலமாகினோம். இதயத்தில் நிறைந்தாரே, நம் இதயத்தில் நிறைந்தாரே திலராம் பாபா இதயத்தில் நிறைந்தாரே.